சார் அப்படியே இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் 1998ல் வந்து ஜாயின் பண்ணேன் இந்த கம்பெனிக்கு. வரும்போது பேக்கிங்கில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போது எனக்கு ஆரம்ப காலத்தில் காட்டன் மடிக்க கற்றுக்கிட்டதே கலாக்கா தான். அவங்க மூலியமாக தான் ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து கற்றுக் கொடுத்தாங்க, கற்றுக்கினேன். என்னோட 27 வருஷமாக குறைஞ்சது ஒரு 10 வருஷத்துக்கு மேலாக 150ல் வேலை பார்த்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதை விட சிறப்பாக ஒரு வேலையை செஞ்சு வச்சுட்டு போவாங்க. நைட்டு பார்க்குறோம், முடிச்சுட்டு போயிடுவோம். இதை பண்ணி வைங்க அப்படின்னா மறுநாள் காலையில் வந்து நான் பார்க்கும்போது கரெக்டாக எல்லாமே செட் பண்ணி வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக வேலை செய்கிற தன்மையோட இது அக்கா. அவங்கள பார்த்து ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டு நான் கேட்டேன்னா, மிஷினில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சில நேரம் சரி வராது. அப்போ இருக்கிற இப்போ இருக்கிற நாலேஜ் அப்போ எனக்கு ரொம்ப கம்மி. அப்போது வராது, இது அப்படியே விடு, நாளைக்கு வந்து பாரு சரியாக வரும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதை இன்னைய வரைக்கும் நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். அந்த ஒரு இதில் அக்காவை ரொம்ப பிடிக்கும். என்னோட அவங்களோட நான் வேலை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
நிறைய கஷ்டப்பட்டு அழ வைக்காம வச்சிருக்கோம்.